வணக்கம் நண்பர்களே, amazing tamilnadu சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
இந்த வீடியோவில் 18 சித்தர்களின் பெயர், காலம் மற்றும் சமாதி அடைந்த இடம் பற்றி காணலாம். முதல் சித்தர் பதஞ்சலி முனிவர். பிறந்தது பங்குனி மாதம் மூல நட்சத்திரத்தில். 5 யுகம் 7 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். இவர் சமாதியடைந்த இடம் ராமேஸ்வரம். இரண்டாவது சித்தர் அகத்தியர். பிறந்தது மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில். 4 யுகம் 48 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். சமாதி அடைந்த இடம் திருவனந்தபுரம். மூன்றாவது சித்தர் போகர். பிறந்தது வைகாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில். 300 வருடம் 18 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். ஆவினன்குடியில் சமாதி அடைந்துள்ளார். நான்காவது சித்தர் கமலமுனி. பிறந்தது வைகாசி மாதம் பூசம் நட்சத்திரத்தில். 4000 வருடம் 48 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். சமாதி அடைந்த இடம் திருவாரூர். ஐந்தாவது சித்தர் திருமூலர். புரட்டாசி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். 3000 வருடம் 13 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். சிதம்பரத்தில் சமாதி அடைந்துள்ளார். ஆறாவது சித்தர் குதம்பை சித்தர். பிறந்தது ஆடி மாதம் விசாக நட்சத்திரத்தில். 1800 வருடம் 16 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். சமாதி அடைந்த இடம் மாயவரம். ஏழாவது சித்தர் கோரக்கர். பிறந்தது கார்த்திகை மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில். 880 வருடம் 11 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். பேரூரில் சமாதி அடைந்துள்ளார். எட்டாவது சித்தர் தன்வந்திரி. பிறந்தது ஐப்பசி மாதம் புனர்பூசம் நட்சத்திரத்தில். 800 வருடம் 32 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். வைத்தீஸ்வரன் கோயிலில் சமாதி அடைந்துள்ளார். ஒன்பதாவது சித்தர் சுந்தரானந்தர். பிறந்தது ஆவணி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில். 800 வருடம் 28 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். மதுரையில் சமாதி அடைந்துள்ளார். பத்தாவது சித்தர் கொங்கணர். பிறந்தது சித்திரை மாதம் உத்திராடம் நட்சத்திரத்தில். 800 வருடம் 16 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். திருப்பதியில் சமாதி அடைந்துள்ளார். 11வது சித்தர் சட்டமுனி. ஆவணி மாதம் மிருகசிரீடம் நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். 800 வருடம் 14 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். திருவரங்கத்தில் சமாதி அடைந்துள்ளார். 12வது சித்தர் வான்மீகர். பிறந்தது புரட்டாசி மாதம் அனுஷம் நட்சத்திரத்தில். 700 வருடம் 32 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். எட்டுக்குடியில் சமாதி அடைந்துள்ளார். 13வது சித்தர் ராமதேவர். பிறந்தது மாசி மாதம் பூரம் நட்சத்திரத்தில்.
700 வருடம் 6 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். அழகர் மலையில் சமாதி அடைந்துள்ளார். 14வது சித்தர் நந்தீஸ்வரர். பிறந்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில். 700 வருடம் 3 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். காசியில் சமாதி அடைந்துள்ளார். 15வது சித்தர் இடைக்காரர். பிறந்தது புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில். 600 வருடம் 18 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். திருவண்ணாமலையில் சமாதி அடைந்துள்ளார். 16வது சித்தர் மச்சமுனி. ஆடி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். 300 வருடம் 62 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். சமாதி அடைந்த இடம் திருப்பரங்குன்றம். 7வது சித்தர் கருவூரார். பிறந்தது சித்திரை மாதம் அஸ்தம் நட்சத்திரத்தில். 300 வருடம் 42 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். சமாதி அடைந்த இடம் கரூர். 18வது சித்தர் பாம்பாட்டி சித்தர். பிறந்தது கார்த்திகை மாதம் மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்தில். 123 வருடம் 14 நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். சங்கரன் கோவிலில் சமாதி அடைந்துள்ளார். இனிவரும் வீடியோக்களில் ஒவ்வொரு சித்தர்களின் வரலாற்றை பற்றி காண்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.